அது அந்த பிரம்மாண்ட போர்க்களத்துடைய கடைசி நாள், 18வது நாள். கௌரவர்களுடைய சேனைகள் எல்லாமே மண்ணுல விழுந்து மொத்தமா மடிஞ்சு போறாங்க. கடைசியா அந்த சேனையில எஞ்சி இருந்தது ஒரே ஒரு வீரன் தான். அவன்தான் துரியோதனன். துரியோதனன் அந்த போர்க்களத்துல தனியா தொடை உடைக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல விழுந்து கிடந்தான். கதாயுத யுத்த விதிகளை மீறி பீமன் தொடைக்கு கீழே அடிச்சதுனால தான் துரியோதனன் இப்படி விழுந்து கிடக்கிறான். இது முழுக்க முழுக்க கதாயுத யுத்த விதிகளை மீறின செயல்னு போர்க்களத்துல இறங்கி கிருஷ்ணர் கிட்ட வாதிட ஆரம்பிக்கிறாரு பலராமர். பலராமர் தான் துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கதாயுதத்தையும் அதோடைய விதிமுறைகளையும் சொல்லி கொடுத்தவர். இப்போ அவர் முன்னாடியே இப்படி ஒரு அநீதி நடந்ததை அவரால ஏத்துக்கவே முடியல. இதனால தான் கிருஷ்ணர் கிட்ட வாதிட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, அன்புள்ள பலராமன் அண்ணா, இந்த போர்க்களம் எப்பொழுதோ அதன் விதிகளை மறந்துவிட்டது. ஏன் இதற்கு முன் எவ்வளவோ தவறான விடயங்கள் இப்போர்க்களத்தில் நடந்தேறியது. அப்பொழுதெல்லாம் கொதிக்காத உங்கள் உள்ளம் இப்பொழுது மட்டும் கொதிப்பது ஏன்? அதர்மத்தை அழிக்க அதர்மத்தையே பயன்படுத்துவதும் தர்மமே. இது கேட்டதுமே எதுவுமே சொல்ல முடியாம அங்க நின்ன பலராமர் நேரா திரும்பி போய் விழுந்து கிடந்த துரியோதனனை பார்த்து, கவலை கொள்ளாதே துரியோதனா, இந்த போர்க்களத்தில் நீ சத்திரிய தர்மத்தை பின்பற்றி போரிட்டிருக்கிறாய். உனக்கு சொர்க்க பதவி நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலராமர் அங்க இருந்து போயிட்டாரு. இங்க ஒரு மிகப்பெரிய மர்மமான கேள்வி என்னன்னா, கதை முழுக்க ஒரு தவறானவனா சித்தரிக்கப்படுற துரியோதனன் எப்படி சொர்க்கத்தை போய் அடைய முடியும்? பட் கதை சொல்ற இன்னொரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, துரியோதனன் சொர்க்கத்துக்கு போறான், ஆனா நல்லது செஞ்ச பாண்டவர்களோ நரகத்துக்கு போறாங்க. இந்த முன்னுக்கு பின்ன முரணான இந்த கேள்விக்கு விடைய நாம தெரிஞ்சுக்கணும்னா பாண்டவர்கள் செய்த சொர்க்க யாத்திரை பயணம் பத்தின அந்த சுவாரஸ்யமான கதையை நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். மகாபாரத போருக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? வாங்க பாண்டவர்களோடு சேர்ந்து பயணிக்கலாம். சோ போர் முடிஞ்சு அஸ்தினாபுரம் பாண்டவர்களுடைய ஆட்சிக்கு கீழே வந்து பல ஆண்டுகள் கடந்து போகுது. பாண்டவர்களுக்கும் வயது முதிர்ச்சியினால தோற்றங்கள் மாறுது. அந்த தருணத்துல தான் இந்த கதையில ரொம்பவே முக்கியமான ஒரு சம்பவம் நடைபெறுது. இப்போ கதையில நம்மளுடைய விழிகளை அஸ்தினாபுரத்திலிருந்து துவாரகையை நோக்கி திருப்புவோம்.
துவாரகையில காந்தாரியுடைய சாபத்தால துவாரகை மக்கள் ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. இந்த நிகழ்வுகளை தன் கண்களால பார்த்த கிருஷ்ணர் தன் விதி முடிய போவதை உணர்ந்து கானகத்துல போய் உட்கார்றாரு. அந்த சமயத்துல முன்ஜென்ம பாவத்துடைய பலனா எங்கேயோ இருந்த வேடன் எய்த அம்பு கிருஷ்ணருடைய கால்ல பட்டு கிருஷ்ணர் அங்கேயே இறந்து போறாரு. இப்போ அப்படியே விழிகளை அஸ்தினாபுரத்துக்கு கொண்டு வந்தோம்னா, அஸ்தினாபுரத்துல கிருஷ்ணர் இறந்த செய்தி மாபெரும் துயரமா எல்லோருடைய மனதையும் ஆக்கிரமிக்க ஆரம்பிக்குது. பாண்டவர்களால கிருஷ்ணருடைய இழப்பை ஏத்துக்கவே முடியல. அப்போ அர்ஜுனன் அஸ்தினாபுரத்திலிருந்து கிளம்பி துவாரகையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கிறான். துவாரகையை அடைஞ்ச அர்ஜுனன் துவாரகை அழிஞ்ச பிறகு அங்க எஞ்சி இருந்த மக்களையும் பெண்களையும் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ரதம் ஏறி அஸ்தினாபுரத்தை நோக்கி மறுபடியும் பயணம் பண்ண ஆரம்பிக்கிறான். இவங்க அஸ்தினாபுரத்தை நெருங்குற அந்த பாதையில திடீர்னு ஒரு கொள்ளை கூட்டம் புகுந்து அர்ஜுனன் கிட்ட இருந்தும் அந்த பெண்கள் கிட்ட இருந்தும் நகைகளையும் செல்வத்தையும் கொள்ளையடிக்கிறாங்க. அப்போ அர்ஜுனன் தன்னுடைய காண்டிபத்தை எடுத்து அந்த கொள்ளைக்காரர்களை சாகடிக்க முயற்சி பண்றான். ஆனா ஒரு கொள்ளையனை கூட அவனால சாகடிக்கவே முடியல. போர்க்களத்துல மாபெரும் வீரர்கள் பீஷ்மர், கர்ணன் இப்படி பல பேரை சாகடிச்ச அர்ஜுனனால இப்போ ஒரு சாதாரண கொள்ளையனையே சாகடிக்க முடியல. இந்த ஒரு விஷயம் அர்ஜுனனுடைய மனசுல ஒரு மிகப்பெரிய துன்பத்தையும் அதே நேரம் ஒரு விடை தெரியாத கேள்வியையும் உருவாக்குது. அந்த விடை தெரியாத கேள்வியோடவே அஸ்தினாபுரத்தை வந்தடையிறான் அர்ஜுனன். வந்தவன் தன்னுடைய அண்ணனான தருமன் கிட்ட நேரா போய் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றான். எல்லாத்தையும் கேட்ட தருமன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, நீ ஒரு விஷயத்த யோசிச்சு பாத்தியா அர்ஜுனா? நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு முக்கியமானதை நமக்கு நினைவூட்டுற மாதிரி இருக்குது. மொத விஷயம், நம்மளை வழி நடத்திய கிருஷ்ணரே இறந்துட்டாரு. ரெண்டாவது, நம்ம எல்லோருக்குமே வயதாயிடுச்சு. மூணாவது, இன்னைக்கு உன்னால உன்னுடைய காண்டிபத்தையே பயன்படுத்த முடியல. இது எல்லாமே இந்த பூமியில நாம இருக்கக்கூடிய கடைசி காலம் வந்துடுச்சுங்கிறத உணர்த்துது. நேரம் வந்துடுச்சு அர்ஜுனா. பாண்டவர்களான நாம இந்த புவி வாழ்வை திறந்துட்டு சொர்க்க யாத்திரையை நோக்கி கிளம்புவோம் அப்படின்னு தருமர் சொன்ன பிறகு பாண்டவர்கள் எல்லோரும் அவங்க அணிஞ்சிருந்த நகைகள், சொத்துக்கள், செல்வங்கள், நாடுகள் இப்படி எல்லாத்தையும் அபிமன்யுவுடைய மகனான பரிஷித் கிட்ட ஒப்படைச்சிட்டு கானகத்தை நோக்கி கிளம்புறாங்க. இப்போதான் கதையில பாண்டவர்களுடைய சொர்க்க யாத்திரை பயணமே துவங்குது. அவங்க சென்ற காலடிகளையே பின்தொடர்ந்து நாமளும் அவங்க பின்னாடியே போகலாம்.
இந்த பூமியில பிறந்து வளர்ந்த எந்த மனிதனா இருந்தாலும் சரி, அவனுடைய கடைசி காலத்துல இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மலையான இமயமலையுடைய உச்சியில இருக்கிற மேரு மலைய போய் அடைஞ்சான்னா அவனுக்கு சொர்க்கத்துக்கான பாதை கண்களுக்கு தெரியும். ஆனா உண்மை என்னன்னா, பாவம் செஞ்சவங்களால அந்த மேரு மலையுடைய உச்சியை போய் அடையவே முடியாது. அந்த பயணத்தை மேற்கொள்ளும் இடைப்பட்ட நேரத்திலேயே அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிடும். கானகத்தை நோக்கி கிளம்பி போன பாண்டவர்கள் இந்த பூமியோட கிழக்கு, மேற்கு, தெற்குன்னு எல்லா திசைகள்லையும் பயணிச்சு அவங்க வாழ்ந்த இடங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியா வடக்க நோக்கி மேரு மலையை நோக்கி பயணத்தை துவங்குறாங்க. பல நாட்கள் நடந்தே சென்று இமயமலை அடிவாரத்தை பாண்டவர்கள் அடைகிறாங்க. இங்க இருந்துதான் மேருமலையை நோக்கிய அந்த அபாயகரமான பயணத்துல இவங்க ஈடுபடுறாங்க. யாத்திரையை தொடங்கின பிறகு பல சவால்கள் நிறைந்த கடினமான பாதைகளை தாண்டி பாண்டவர்கள் போய்கிட்டு இருக்கும்போது அவங்க பின்னாடியே ஒரு நாயும் தொடர்ந்து போகுது. கடினமான பாதையில தொடர்ந்து இவங்க பயணிச்சுக்கிட்டே இருக்க பயணத்தை இனிமே தொடரவே முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பள்ளம் அவங்க முன்னாடி தெரியுது. அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பீமன் தன்னுடைய ஒரே கையால ஒரு மிகப்பெரிய பாறையை கொண்டு போய் அந்த பள்ளத்துக்குள்ள போட அது ஒரு பாலம் மாதிரி அமையுது. பீமன் அமைச்சு கொடுத்த அந்த பாலத்து மேல ஏறி அந்த பள்ளத்தை கடந்து மறுபடியும் அவங்க பயணத்தை தொடங்குறாங்க. பின்னாடியே அந்த நாயும் வந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச தூரம் நடந்த பிறகு பாண்டவர்களுக்கெல்லாம் பின்னாடி வந்துகிட்டு இருந்த பாஞ்சாலி முதல் பலியா சக்தியெல்லாம் இழந்து கீழே விழுந்துடுறா. இங்க பாண்டவர்கள் கீழே விழுந்த திரௌபதிக்காக நிக்காம அவங்க பயணத்தை மேலும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. ஏன்னா பாண்டவர்களுக்கு தெரியும், பூமியில இதுதான் அவங்களுடைய கடைசி யாத்திரை. இந்த யாத்திரையை தொடர முடியாம கீழே விழுந்தா கண்டிப்பா அவங்க இறந்து போயிடுவாங்க. போய்கிட்டே இருக்கும்போது முன்னாடி போய்கிட்டு இருந்த தருமன் கிட்ட பீமன் கேக்குறான், அண்ணா, பாஞ்சாலி ஒரு தர்ம பத்தினி, அவ ரொம்ப நல்லவளாச்சே, அவ ஏன் இந்த பயணத்தை தொடர முடியாம கீழே விழுந்துட்டா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு தருமன் சொல்றாரு, பாஞ்சாலி தரும பத்தினியாவே இருந்தாலும் 5 கணவர்களையும் ஒரே மாதிரி பார்க்க வேண்டிய பாஞ்சாலி அர்ஜுனன் கிட்ட மட்டும் கொஞ்சம் அதிக பிரியத்தையும் பாசத்தையும் காட்டினதுனால அவளால இந்த பயணத்தை முடிக்க முடியல.
அப்படின்னு தருமன் சொல்ல பயணம் மறுபடியும் துவங்குது. கொஞ்ச நேர பயணத்திலேயே சட்டுன்னு சகாதேவன் கீழே விழுந்து போறான். அப்போ பீமன் தருமன் கிட்ட போய், அண்ணா, சகாதேவன் என்ன பாவம் பண்ணா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு தருமர் சொல்றாரு, சகாதேவன் எதிர்காலத்தையே கணிக்கக்கூடிய சக்தி படைத்தவன். ஆனா நிகழ்காலத்துல தன்னுடைய சக பண்டிதர்களையே மதிக்க தவறியவன். அவனுடைய கர்வம் தான் அவனுடைய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் தொடர்ந்து நடந்து போய்கிட்டே இருக்காரு. இப்படி திரும்பி பார்க்காம பாண்டவர்கள் போய்கிட்டே இருக்க விழுந்தவங்களுடைய ஆத்மாக்களை யம கிங்கரர்கள் வந்து பாச கயிறை போட்டு தூக்கிட்டு யமலோகம் போறாங்க. இப்போ அடுத்ததா நகுலன் கீழே விழுந்து போறான். மறுபடியும் பீமன் போய் தருமன் கிட்ட கேட்க, அப்போ தருமன் சொல்றாரு, பீமா, நகுலன் உலகத்துல இருக்கிற எல்லா ஆடவர்களை விட ரொம்பவே அழகானவன். அந்த அழகு அவனுக்கு அகங்காரத்தை கொடுத்துச்சு. அந்த அகங்காரத்தால தன்னை விட மற்றவங்களை ரொம்பவே அவன் இழிவான தோற்றமுடையவங்களா பார்க்க ஆரம்பிச்சான். அவனுடைய இந்த செயல்தான் அவனுக்கு பாவத்தை சம்பாதிச்சு கொடுத்துச்சு. இத சொல்லிட்டு தருமர் நடந்துகிட்டே இருக்க பின்னாடியே வந்துகிட்டு இருந்த அர்ஜுனன் சுய நினைவிழந்து கீழே விழுந்து போறான். அப்போ மறுபடியும் பீமன் போய் கேட்கிறான். தருமன் அதுக்கு சொல்றாரு, அர்ஜுனன் சிறந்த வீரன் தான். ஆனா அர்ஜுனனுடைய மனசுல தான் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய வீரன், தன்னை வீழ்த்த யாருமே இல்லைன்னு ஒரு தலக்கணம் இருந்துச்சு. அந்த தலக்கணம் அவன் கூடவே இருந்த மற்ற சக வீரர்களை மதிக்க தவறுச்சு. இதுதான் அர்ஜுனன் செய்த பாவம். தருமர் இப்படி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே பீமன் சொல்றான், அண்ணா, எனக்கும் மயக்கம் வரா மாதிரி இருக்குது. இந்த பயணத்தை உறுதியா நான் தொடர்வனான்னு தெரியல. நான் ஏதாச்சும் பாவம் செஞ்சிருக்கிறேனா அப்படின்னு கவலை தோய்ந்த குரலோடு பீமன் கேட்கிறான். தம்பி, நீ போஜனம் ரொம்பவே அதிகமா எடுத்துக்கிட்ட, அது தப்பு இல்லை. ஆனா அதை மற்றவங்களோட கொஞ்சமாச்சும் பகிர்ந்துக்கணுங்கிற எண்ணம் உனக்கு துளி கூட கிடையாது. அந்த எண்ணம் தான் உன்னுடைய எதிரியே. இத அவர் சொல்லி முடிக்கும் போதே பீமன் மண்ணில் சாய்கிறான். இப்படி எல்லாருமே வீழ்ந்த பிறகு தருமர் மட்டும் அந்த பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருக்காரு. பின்னாடியே அந்த நாயும் அவரை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கடைசியா அந்த மேருமலையோட உச்சியை அடையும் போது வானத்துல பிரகாசமான ஒளியோடு மேகத்தை கிழிச்சுக்கிட்டு ஒரு தங்க ரதம் வந்து நிக்குது. அந்த ரதத்துல இந்திரன் இருந்தாரு. இந்திரன் தருமன் கிட்ட சொல்றாரு, தர்மா, இந்த பூத உடலுடன் சொர்க்கம் செல்லும் பாக்கியம் இந்த உலகத்தில் உனக்கு மட்டுமே கிடைத்துள்ளது. வா, வந்து ரதத்தில் ஏறிக்கொள், சொர்க்கத்திற்கு செல்வோம். அதுக்கு தருமன் மறுபதில இந்த மாதிரி கொடுக்கிறாரு. மன்னிக்க வேண்டும் இறைவா, என் சகோதரர்களை விட்டு நான் மட்டும் சொர்க்கம் செல்ல எனக்கு விருப்பமில்லை.
உடனே இந்திரன் சொல்றாரு, கவலை கொள்ளாதே தருமா, உன் சகோதரர்களையும் உன் மனைவியையும் நீ சொர்க்கத்தில் கட்டாயம் காண்பாய். உனக்கு நான் வாக்களிக்கிறேன். இப்பொழுது வந்து ரதத்தில் ஏறு. அப்பவும் பார்த்தோம்னா தருமர் ரதத்துல ஏற மறுக்கிறாரு. இந்திரன் ஏன்னு கேட்க, கடைசி தருணம் வரையிலும் என்னை நம்பி வந்த இந்த நாயையும் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வதென்று தாங்கள் அனுமதி அளித்தால் இந்த ரதத்தில் நான் ஏறுகிறேன். இப்படி தருமன் சொல்லி முடிக்க இந்திரன் சொல்றாரு, இல்லை தருமா, அவரவர் விதி முடியும் பொழுதுதான் அவர்களுக்கு சொர்க்கமா நரகமா என்று நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த ஜீவனுக்கு இன்னும் விதி முடியவில்லை. ஆக நீ மட்டும் ரதத்தில் வந்து ஏறு. இப்படி இந்திரன் சொன்ன பிறகும் தருமர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நாயையும் கூட சேர்த்து சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறதா இருந்தா நான் ரதத்துல ஏறுறேன், இல்லாட்டி நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னு தருமர் ரொம்பவே வலுவா சொல்றாரு. இத கேட்ட உடனே நாய் உருவத்தில இருந்த யமதர்மன் தன்னுடைய சொந்த உருவத்துக்கு மாறி தன் மகனான தருமனை கட்டி தழுவுறாரு. தருமா, உன்னை போல் உத்தமன் இவ்வுலகில் எவனுமில்லை. தருமத்தில் சிறந்தவன் நீயே. நாயுக்கும் நீ காட்டிய நன்றி என் உள்ளத்தை குளிர செய்தது. இப்பொழுது என்னோடு கை கோர்த்துக்கொள், நாம் சொர்க்கம் நோக்கி பயணிப்போம். தன்னை சோதிக்க தன் தந்தையே நாய் உருவில் வந்ததை பார்த்த தருமர் திகைச்சு போறாரு. அகமகிழ்ச்சியோடு அந்த ரதத்துல ஏறி சொர்க்கத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சார். தருமர் சொர்க்கத்தை அடைஞ்சப்போ அங்கிருந்த ரம்யமான காட்சிகளையும் அற்புதமான ஆத்மாக்களையும் பார்த்துக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவர் உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, தன்னுடைய தம்பிகளையும் தன்னுடைய மனைவியையும் பார்க்க போறோம்னு. ஆனா சுத்தி சுத்தி தேடி பார்க்கறாரு, அங்க அவரால் அவங்கள பார்க்கவே முடியல. ஆனா ஒருத்தரை மட்டும் சுத்தி நிறைய பேர் நின்னுக்கிட்டு வாழ்த்தி பூஜித்து வணங்கிக்கிட்டு இருக்காங்க. யாருடா இதுன்னு சொல்லிட்டு தருமர் கிட்ட போய் பார்த்தா அங்க துரியோதனன் உட்கார்ந்துகிட்டு இருந்தான். அப்போ தன்னை கூட்டிட்டு வந்த தேவ தூதர்கள் கிட்ட ஆச்சரியமா தருமர் கேக்குறாரு, வாழ்நாள் முழுக்க தீமையை மட்டுமே செஞ்சவன் துரியோதனன் என் குடும்பத்துக்கு எவ்வளோ கஷ்டங்களை கொடுத்திருக்கான். ஏன் இந்த மாபெரும் போர்க்களம் நடந்து அதுல இவ்ளோ வீரர்கள் சாகவே காரணம் இந்த துரியோதனன் தான். அது மட்டும் இல்ல, நிறைஞ்ச சபையில என் மனைவியுடைய துகில் உரிச்சவன், இப்படிப்பட்டவன் எப்படி சொர்க்கத்துல இருக்கான்? தருமர் இப்படி ஆச்சரியத்தோடும் ஆக்ரோஷத்தோடும் கேட்க அதுக்கு பதில் கொடுக்க முன் வராரு நாரதர். தருமராஜனே, தருமத்தின் தலை புதல்வனே, நான் கூறுவதை சற்று கவனமாக கேள்.
சாகும் தருவாயில் துரியோதனன் பலராமரிடம் இருந்து சொர்க்க பதவியை வரமாக பெற்றவன். மேலும் அவன் கெட்டவன்தான். ஆனால் யாருக்கு கெட்டவன்? பாண்டவர்களான உங்களுக்கு மட்டுமே. மற்றவர்களுக்கு அவன் அவனுடைய நல்ல உள்ளத்தை மட்டுமே காண்பித்திருக்கிறான். நாட்டு மக்களிடமும் அன்பினை அள்ளி தெளித்திருக்கிறான். நடந்த போர்க்களத்தில் அவன் சத்திரிய தர்மத்தை மீறாமல் அதை பின்பற்றியே போரிட்டிருக்கிறான். மேலும் யுகங்கள் காணா இந்த மாபெரும் போர்க்களத்தில் தவறுகள் இரு பக்கமும் அரங்கேறியிருக்கிறது, சூழ்ச்சிகள் இரு பக்கமும் நடந்திருக்கிறது. அப்பொழுது எந்த பக்கத்தை நீ நல்ல பக்கம் என்று கூறுகிறாய்? இந்த பக்கம் வந்து என்னிடம் சொல். உண்மையாதெனில் மானிட சரீரத்தோடு நீ சொர்க்கத்தை அடைந்திருக்கிறாய். அதனால்தான் உனக்கு இந்த அன்பு, பாசம், குரோதம் அனைத்தும் உள்ளத்தில் இருக்கிறது. சொர்க்கம் என்று வந்துவிட்டால் இங்கு அனைத்தும் சமம். அதை ஏற்றுக்கொள்வாய் தர்மா. இப்படி நாரதர் சொன்ன பிறகும் தர்மர் திருப்தி அடையல. அப்போ துரியோதனனே இங்க இருக்கிறான்னா என்னுடைய சகோதரர்களும் மனைவியும் எங்கன்னு கேக்குறாரு. உடனே பக்கத்துல இருந்த இந்திரன் ஒரு தேவதூதனை கூட அனுப்பி பாண்டவர்கள் இருக்கும் இடத்தை தருமருக்கு காட்டும்படி சொல்றாரு. தேவதூதன் முன்னாடி போக பின்னாடியே தருமரும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்காரு. இவங்க போய்கிட்டு இருக்கிற அந்த பாதையில திடீர்னு காட்சிகள் எல்லாம் வேற மாதிரி மாற ஆரம்பிக்குது. ரத்தமும் சீழும் கொதிநீரும் ஆறா ஓட ஆரம்பிக்குது. வானத்துல ரத்த மழை பொழியுது. ஆங்காங்கே ஜீவன்கள் கதறும் சத்தம் மரண ஓலமா கேக்குது. அந்தந்த இடத்துல கைகளும் கால்களும் முடிகளும் தரையிலிருந்து முளைச்சு மேல எழும்புது. புழுக்களும் கோரமான பிராணிகளும் அங்கங்கே நெளிய ஆரம்பிக்குது. நாசியே இல்லாத உயிரினங்களும் இறந்து போகும் அளவுக்கு அதிபயங்கரமான துர்நாற்றம் வீசுது. இப்படி அகோரமான காட்சிகளை பார்த்துக்கிட்டே தருமர் வந்துகிட்டு இருக்கும்போது சட்டுன்னு அந்த தேவதூதன் நிக்கிறான். திரும்பி தருமர் கிட்ட, இதுக்கு மேல உங்களை கூட்டிட்டு போக கூடாதுன்னு எனக்கு உத்தரவு அப்படின்னு சொல்றான். அப்போ தருமர், சரி என்னுடைய மனைவியும் சகோதரர்களும் எங்கன்னு கேக்குறாரு. உடனே அந்த தேவதூதன் சொல்றான், இங்க தான் இருக்காங்கன்னு. அவர் சுத்தியும் முத்தியும் பாக்குறாரு, அங்க யாருமே இல்ல. சரி நான் இந்திரன் கிட்ட மறுபடியும் போய் கேக்குறேன்னு திரும்பும் போது ஆங்காங்கே இருந்து பயங்கரமான சத்தங்கள் எல்லாமே அவருடைய சகோதரர்களுடைய சத்தங்கள். கர்ணன், பாஞ்சாலி, பீமன், அர்ஜுனன் இப்படி எல்லோருமே அலறி சத்தமிடுறாங்க. இவங்க குரல்களை மட்டும்தான் அவரால் கேட்க முடியுது. அவங்க எங்க இருக்காங்கன்னு இவரால பார்க்கவே முடியல. அப்போ மொத்தமா சேர்ந்து பாண்டவர்கள் சொல்றாங்க, அண்ணா இங்க இருந்து போயிடாதீங்க. இங்க பயங்கரமான வெப்பமும் கொடூரமான நாற்றமும் அதிபயங்கரமான அனலும் எங்க மேல வீசி எங்களை வறுத்தெடுக்குது. புண்ணிய ஜீவனான நீங்க இங்க இருக்கும்போது ஒரு பனி படர்ந்த குளிர்காற்று எங்க மேல வீசுது. இன்னும் கொஞ்ச நேரமாச்சும் இங்க தயவு செஞ்சு இருங்க.
அப்படின்னு பாண்டவர்கள் கதறி அழ தருமர் மனமுடைஞ்சு போறாரு. திரும்பி தேவதூதனை பார்த்து, என் தம்பிகள் இருக்கிற இடத்துல தான் நானும் இருப்பேன், எனக்கு அந்த சொர்க்கம் வேணாம், இந்த நரகமே போதும்னு சொல்றாரு. அந்த தேவதூதன் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் தருமர் வர மறுக்கிறார். இப்படியே கொஞ்ச நேரம் கழிய சட்டுன்னு சுத்தி இருந்த பயங்கரங்கள் எல்லாம் மாறி அந்த இடமே ஒரு ரம்யமான தோற்றத்துக்கு மாறுது. என்னடான்னு பார்த்தா அங்க யமதர்மன் வந்து நிக்கிறாரு. அப்போ யமதர்மன் பேச ஆரம்பிக்கிறார். தர்மா, நான் உனக்கு வைத்த இந்த சோதனையிலும் நீ வெற்றி பெற்றாய். அரசனாயிருந்த யாராக இருந்தாலும் ஒரு முறையேனும் நரகத்தை காண வேண்டும். அந்த நரகத்தை காணும் பொருட்டே பூமியில் செய்த உன் பாவம் உன்னை இங்கு கொண்டு வந்தது. துரோணர் இறப்பிற்கு அஸ்வத்தாமன் எனும் யானை இறந்ததென்று நீ சொல்லிய சொல்லில் இருக்கும் ஒரு சிறு பொய்யே உன்னை இன்று இந்த நரகத்தின் வாயில் வரை அழைத்து வந்தது. அதுபோலவே உன் சகோதரர்களும் செய்த பாவத்தின் பலனாய் சிறிது நேரம் அவர்கள் நரகவாசம் செய்தார்கள். இப்பொழுது அவர்களும் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். இந்த மானுட சரீரம் தவிர்த்து தேவ சரீரம் பூண்டு என்னுடன் சொர்க்கம் வந்தடைவாயாக. இப்படியா யம தர்மராஜன் சொல்லி முடிக்க அவரோட சேர்ந்து சொர்க்கத்துக்கு போறாரு தருமர். அங்க அவருடைய சகோதரர்களையும் உறவினர்களையும் எல்லாரையுமே பார்க்கிறாரு. இப்படியா கதையில பாண்டவர்கள் செய்த சொர்க்க யாத்திரை முடிவு பெறுது. இது மகாபாரதத்துடைய கடைசி அத்தியாயம். 18வது அத்தியாயம் ஸ்வர்க ஆரோகண பருவத்துல வரும். அண்ட் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பாண்டவர்கள் செஞ்ச இந்த சொர்க்க யாத்திரையில வரக்கூடிய இடங்கள் இப்பவும் இமயமலை பகுதியில இருக்கிறதா மக்கள் நம்புறாங்க. உதாரணத்துக்கு இந்த பீமன் பாலம், அதுக்கப்புறம் சரஸ்வதி நதி, இன்னும் பல இடங்கள் பாண்டவர்கள் பயணம் செஞ்ச இடங்களா மக்கள் சொல்றாங்க. வருடா வருடம் இங்க ஆயிரக்கணக்கான பேர் டிராவல் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அட்லாஸ்ட் இந்த சொர்க்கம் நரகம் இந்த மாதிரியான விஷயங்கள் உண்மையிலேயே இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு விஷயங்கள் இருக்குன்னு வாழும் காலத்துல மக்கள் கிட்ட சொன்னா அவங்க பாவங்கள் செய்யாம இருப்பாங்கங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறது மட்டும் இல்லை, நீங்க நினைக்கிறதும் எனக்கு ரொம்பவே முக்கியம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.